அமர்ந்து கொள்ள என்ன சொல்றாரு இங்கேயும் கூட இந்தியாவில் ஈடி பிரிக்க கூடாது சிகரெட் வித்தாங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் அட்டைப்படம் போடுவது எல்லா லாபி எதிர்த்து நின்று பணியாற்றி ஒரு பக்கம் இதையெல்லாம் புகையிலை நான் ஒழிப்பேன் என்று சமூகம் காத்துக் கொண்டிருந்தார் வேலையை செஞ்சார் இதே பத்திர இடத்துல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இந்தியா முழுவதுமே கோடிக்கணக்கான மக்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்றால் அன்னைக்கு அன்புமணி அவர்கள் கொண்டு வந்த இந்த நூத்தியை இதற்கெல்லாம் ஒரு பக்கம் போராடம் நடந்து கொண்டிருக்க இன்னொரு மக்கள் ஏழை மக்களுடைய குரலாக சட்டமன்றத்தில் பாட்டாளியினுடைய குரல் இருக்கவேன் சாதாரணமான விவசாய பெண் மக்களுடைய குரல் இருக்கவேன் ஏழை மக்களுடைய குரல் இருக்கவேன் நம்மெல்லாம் நடுக்கை சகோதர சகோதரிகளை முத்துகின்ற மையெல்லாம் பொருள் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான் ஏது நடந்தாலும் கூட எப்படி நடந்தாலும் கூட ஜூலை பத்தாம் தேதி நான் மாம்பளம் சின்னத்திற்கு வாக்களிக்கிறேன் தலைமுறைத்தான் திமுக பயிற்சி போய் பாருங்கள் இருபத்தி மூன்று அமைச்சர்கள் இருபத்தி மூன்று அமைச்சர்கள் வீதி வீதியாக நின்று கொண்டிருக்கின்றார் அமைச்சரே இன்னைக்கு கோட்டுப்பாட்டிலோட சுற்ற வேண்டிய இடம்

ஒட்டுகின்ற மலையிலே இணையம் பிற்படுத்தாமல் இங்களுக்கு உங்களுக்கு என்ன